ஓம் சாந்தி. சங்கம யுகத்தின் உயர்ந்த மேடையில் சிவபாபாவின் நேரடி குழந்தையாகி நிற்கும் நான் ஒரு சிரேஷ்டமான ஆத்மா. அன்பே எனது சுவாசமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறது. சிவபாபாவின் அன்பு என்னுள் நிரம்பி இருப்பதால் நான் என்னை தனிமையாக உணர்வதில்லை. அன்பின் ஒளியில் என் புத்தி தெளிவடைந்து ஞானத்தை இயல்பாக ஏற்றுக்கொள்கிறது. என் லட்சியம் என்ன என்பதை தெளிவாக காட்டுகிறது. ஞானத்தின் புரிதலிலிருந்து தூய்மை என் இயல்பாக மாறுகிறது. என் வாழ்க்கை முழுவதும் யோக வாழ்க்கையாக மாறுகிறது. நான் நினைவில் நிலைத்ததால் இயல்பாக உயர்ந்தவனாக மாறுகிறேன். நான் இன்றைய வரதானத்தின் மையக்கருத்தை சதா வெற்றி பெறுவதற்கு தந்தையுடன் சரியான தொடர்பு அவசியம் என்பதை என் அனுபவத்தில் உணர்கிறேன். தந்தையுடன் உள்ள என் தொடர்பு அன்பின் தொடர்பாகவும் நம்பிக்கையின் தொடர்பாகவும் உரிமையின் தொடர்பாகவும் மாறுகிறது. பரிவாரத்துடன் உள்ள தொடர்பு வெற்றியின் முக்கிய விசை என்பதை அறிகிறேன். எனவே நான் 3 சான்றிதழ்கள் பெற வேண்டிய பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன். தந்தையின் சான்றிதழ் எனக்கு நினைவில் நிலைத்திருக்கிறேனா என்பதை பார்க்கிறது.
என் சான்றிதழ் எனக்கு ஸ்ரீமத்தின் கோட்டுக்குள் நிலைத்திருக்கிறேனா என்பதை பார்க்கிறது. பரிவாரத்தின் சான்றிதழ் நான் அவர்களுக்கு மதிப்பு கொடுக்கிறேனா என்பதை பார்க்கிறது. இந்த மூன்று சான்றிதழ்களும் ஒன்றாக கிடைத்தால்தான் நான் சதா வெற்றி பெறும் உயர்ந்த பதவிக்கு அதிகாரி ஆக முடியும் என்பதை உணர்கிறேன். விஷயங்களில் மதிப்பு கொடுப்பதே முக்கியம் என்பதை புரிந்து கொள்கிறேன். வாழ்க்கையில் மதிப்பு கொடுப்பதற்கான பதிவேடு நிரந்தரமாக நடந்து கொண்டிருக்க செய்கிறேன். என் பார்வையில் மதிப்பு, வார்த்தையில் மரியாதை, நடத்தையில் பணிவு, என் உணர்வில் அன்பு நிரம்பியிருக்க செய்கிறேன். நான் பிறருக்கு மதிப்பு கொடுக்கும்போது ஆத்மா தானாகவே உயர்ந்ததாக மாறுகிறது. நான் பலனை எதிர்பார்க்காமல் செய்யும் நிஷ்காம நிலையை பயிற்சி செய்கிறேன். நிஷ்காம மனோபாவம் ஆத்மாவை லேசாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் மாற்றுகிறது. நான் பரிவாரத்தை திருப்திப்படுத்தும் நிலையில் நிலைத்திருக்கிறேன். நான் சுயத்திடம் திருப்தியாக இருக்க எப்போதும் ஸ்ரீமத்தின் கோட்டுக்குள் இருக்க வேண்டும் என்பதை உணர்கிறேன். ஸ்ரீமத்தின் கோடு எனக்கு பாதுகாப்பு வட்டமாக மாறுகிறது. அந்த கோட்டுக்குள் நான் இருப்பதால் என் மனம் குழப்பமடைவதில்லை, புத்தி தடுமாறுவதில்லை, சன்ஸ்காரங்கள் வழுக்குவதில்லை. நான் தினமும் என் நாளை ஸ்ரீமத்தின் அடிப்படையில் சரிபார்த்து என்னுள் திருப்தி இருக்கிறதா என்பதை உணர்கிறேன். ஓம் சாந்தி.